தமிழர்களோட தனிப்பெரும் உணவு சின்னமாக இருக்கிறது இட்லிங்க. தமிழக உணவுகளில் ராணினே சொல்லலாம். நீராவியில் வேக வைக்கப்படுற இட்லி எல்லா வயதினருக்குமே ஏற்றது. ரொம்ப சீக்கிரமாக செரிமானமாகி தெம்பளிக்கிற சீரான உணவு. வயிற்றுக்கு பாதகம் செய்யாத பாதுகாப்பான இந்த உணவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு புரதச்சத்து, நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட் உள்ளிட்ட நிறைய சத்துக்களை கொடுக்குது. இதெல்லாமே இட்லியை பற்றி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னாலும் கூட இட்லியிலும் இன்னைக்கு நோய் கிருமிகள் ஊடுருவிருச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அம்மிக்கல், ஆட்டுக்கல் மாதிரி பாரம்பரிய இயந்திரங்களை கண்டிராத நம்மளுக்கு மிக்சி கிரைண்டர்களுக்கும் கூட ஓய்வு கொடுக்க தொடங்கிட்டாங்க. அதாவது இட்லிக்கு பதம் பார்த்து மாவு அரைச்சி எடுக்கிறதுக்கு ஒரு நம்மளோட அவசர வாழ்க்கை வந்து அவகாசம் கொடுக்கறது இல்லை. அது வந்து ஒரு ரிஸ்கான காரியமும் கிடையாது. பட் ஆனால் ஒரு தடவை இட்லிக்கு வந்து அந்த மாவு பக்குவம் வரல அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி ஒரு தடவை கூட ட்ரை பண்ணாவே செய்யாதவங்க, இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா தெருவுக்கு தெரு ரெடிமேட் இட்லி மாவு கடைகள் வந்துட்டு முளைச்சிட்டதுனால தேவைக்கேற்ப அங்கே மாவு வாங்கி இட்லி வச்சுக்கலாம், இல்லைன்னா தோசை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. இதில் தான் நம்மளுக்கு ப்ராப்ளமே. இட்லிக்கான மாவு பக்குவமாக மட்டும் இல்லை, சுத்தமாகவும் இருக்கணும். ஆனால் நிறைய இட்லி மாவு கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா சுகாதார முறைகளை கடைபிடிக்கிறது இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு ஜீரணிக்க முடியாத உண்மை. முறையாக சுத்தப்படுத்தப்படாத மெகா சைஸ் கிரைண்டர்கள், பாத்திரங்கள், அப்புறம் மாவு அரைக்க பயன்படுத்தப்படுற சுகாதாரமற்ற தண்ணீர், இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஈகோலிங்கிற பாக்டீரியாஸ் இருக்கும். இது மனிதன் அப்புறம் விலங்குகளோட கழிவில் இருக்கக்கூடிய பாக்டீரியா. மாவு இருக்கும் அரைக்கும் போது சுகாதாரமற்ற தண்ணீரோட சேர்ந்து இட்லி தோசை மாவில் இந்த பாக்டீரியாக்கள் வந்துட்டு தஞ்சம் அடைஞ்சிருது. மனுஷனோட உடம்ப சொகுசு பங்களாக்களாக இந்த பாக்டீரியாக்கள் நினைக்கிறதுனால அங்கேயே சகல சௌபாகியங்களோடவும் வசிக்க தொடங்கிறது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், உடல் வறட்சி, வாந்தி, மயக்கம், இரைப்பை நோய், தலையை சுற்றல், இந்த மாதிரி ஒவ்வொரு நோயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வரிசை கட்டி நம்மளுக்கு வந்துடுது. சில ஈகோலி பாக்டீரியாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகை, சிறுநீரக செயலிழப்பு, சிறுநீர் பாதை தொற்று இதையெல்லாம் கூட ஏற்படுத்தும். இட்லி மாவை ஆவியில் நல்லா வேக வச்சு தானே சாப்பிட்றோம், அப்போ வந்து இந்த ஈகோலி பாக்டீரியாக்கள் இறந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்கலாம். பட் என்னதான் வேக வச்சாலும் கூட குற்றுயிரும் குலையுயிருமா மனுஷனோட உடம்புக்குள்ளே இந்த பாக்டீரியாக்கள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறமா நம்மளுக்கு வர்ற கஷ்டங்கள் ரொம்பவுமே ஜாஸ்தி. சாதாரண தெருமுனை கடைகளில் மாவு வாங்கினாதான் பிரச்சனை, சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அதிமேதாவித்தனமாக யோசித்து செய்கிறவங்களும் இருக்காங்க. பட் ஆனால் அதுவுமே வந்துட்டு தரமானவையா அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு உத்தரவாதமும் கிடையாது. அதாவது அவங்க வந்து ரொம்ப டெக்கரேட் பண்ண பாக்கெட்டுகளில் அங்கே விற்கிறாங்க. ஆனால் அந்த மாவு வந்துட்டு நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கிறதுக்காகவும் உடனடியாக புளிக்காமல் இருக்கிறதுக்காகவும் அதில் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் சிலிக்கேட் வந்து சேர்க்கிறாங்க. இதுவும் செரிமான மண்டலத்துக்கு பிரச்சனை தரக்கூடியது தரக்கூடிய ஒன்று தான். நம்ம வந்து அவசர தேவைக்குன்னு சொல்லிட்டு அவஸ்தைகளை தான் விலை கொடுத்து வாங்கிக்கிறோமே தவிர இதோட பின் விளைவுகளை நம்ம யோசிக்கிறதே இல்லை. அதாவது ஒரு ஹோட்டலில் போய் நம்ம இட்லி தோசை சாப்பிட்றத விட 10 மடங்கு ப்ராப்ளத்தை இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் மாவு மூலமாக நம்ம வீட்டுக்குள்ளேயே வரவழைக்கிற மாதிரி தான். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கூடுமான வரைக்கும் இட்லி தோசை மாவை வீட்லேயே தயாரிச்சுக்கிறது ரொம்பவுமே நல்லது. நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமுமே பார்த்திங்கன்னா வெளியிருந்து பார்க்கும்போது தான் அது ரொம்ப கஷ்டமாக தெரியும். பட் ஒன்ஸ் நம்ம அதை செய்யறதுக்கு பழகிட்டோம் அப்படின்னு சொன்னால் அது நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப ஈஸியான இதாகிடும். ரெண்டாவது, நம்மளுக்கு பக்குவம் சரியாக வரல, இட்லி வரல அப்படின்னு சொல்லலாம்னு கூட நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு 2-3 டைம் நம்ம வந்துட்டு கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க கிட்ட நம்ம இது பண்ணி கொஞ்சம் அவங்க கிட்டேருந்து கைடன்ஸ் வாங்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளாலையும் நல்ல தரமான நல்ல அந்த ஒரு பக்குவமான பதமான இட்லி மாவை வீட்லேயே தயார் பண்ண முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வெளியில் இன்ஸ்டன்ட் மாவு வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்லேயே இட்லி மாவு ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.